இன்று இரவுக்குள் இந்த மூன்று வரியை ஆறு முறை சொல்லுங்க. அதிசயம் அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க காத்திருக்கு. நாம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, ஒரு கவலை, ஒரு மன அழுத்தம் எதையாவது சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா இன்னைக்கு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெறும் முப்பது வினாடி மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த மூன்று வரிகளை ஆறு முறை சொன்னீங்கன்னா உங்க மனநிலை மாறும். வீட்டோட அந்த துர்சக்திகள், கெட்ட சக்திகள் எல்லாமே மாறும். வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை தொடங்கும் அப்படின்னு நிறைய பேர் அனுபவிச்ச ஒரு எளிய முறையை பத்தி தான் இப்போ உங்க கூட நான் பகிர்ந்துக்க போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம பாருங்க. சரி, இத இரவு நேரத்துல நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்க மனதுல எழும். இரவு நேரத்துல நம்ம மனசு அமைதியா இருக்கும். அந்த நேரத்துல சொல்லக்கூடிய வார்த்தைகள் நேராக உள் மனதுல பதியும். உள்மனம் நம்பியதை வாழ்க்கை வெளியில ஈர்க்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. இன்னைக்கு இரவு என்ன பண்ணுங்க, உங்களோட மொபைலை அப்படியே தூக்கி வச்சிடுங்க. லைட்ஸ் எல்லாத்தையும் நான் கொஞ்சம் டிம் பண்ணி வச்சுக்கோ. அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் சைலண்டா இருங்க. அடுத்ததா நம்மளுடைய வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய வார்த்தைகளுக்கு, நீங்க விடுற வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குங்க. நாம தினமும் பிரச்சனை அப்படின்னு நினைச்சா பிரச்சனையே தான் பெருகும். ஆனா நல்ல வார்த்தைகள் நம்மளுடைய மனதை மாற்றும். அதனாலதான் பெரியவர்கள் சொல்லுவாங்க, நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதையே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு சின்ன உதாரணம் சொல்லிடலாமா? காலையில positive thought versus negative thought வச்சுக்கோங்க. வீட்டுல அமைதி வெர்சஸ் சண்டை, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க பாசிட்டிவா நினைச்சீங்கன்னா, பாசிட்டிவ் எண்ணங்களை விதைச்சீங்கன்னா அதுதான் நீங்க அறுவடை செய்வீங்க. இதுதான் விஷயம். அதுதான் நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதை அறுவடை செய்வீங்க. சிம்பிளா புரிஞ்சதா? அடுத்ததா கண்களை மூடி மெதுவா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் வீட்டுல அமைதி நிலைக்கட்டும், என் குடும்பத்துல வளம் பெருகட்டும், என் கவலைகள் அனைத்தும் நீங்கட்டும். இத ஆறு முறை ஒவ்வொரு முறையும் மூச்சை மெதுவா இழுத்து விடுங்க. இன்ஹேல் எக்ஸ்ஹேல் மாதிரி. ஓகேங்களா? சரி, அடுத்து படுக்கையில நேரா அமர்ந்துக்கோங்க. நீங்க வந்துட்டு ஆஹ் நீங்க பெட்ல இருக்கீங்க அப்படின்னா கூட நோ இஷ்யூ. அப்போ படுக்கையில நேரா அமர்ந்துட்டு கைகளை மடக்கிட்டு மனசுல நம்பிக்கை, அதே சமயம் வேகமா நம்ம இதை எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேகமா நீங்க சொல்லிடக்கூடாது. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ, உங்களுடைய கவலைகள் என்ன தீரணுமோ அந்த வார்த்தைகளை தெளிவாக வச்சுட்டு, உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேணுமோ அதை தெளிவா வச்சுட்டு அது நடந்த மாதிரியே நீங்க உணர்ந்து, இது பிரார்த்தனை கிடையாது, இது உள் மனதிற்கு நீங்க கொடுக்கக்கூடிய நல்ல உத்தரவு. சரிங்களா? அதனால அந்த நல்ல உத்தரவை நீங்க அனுப்பும் போது அது வெளியில பிரதிபலிக்கும் இறைவனுடைய சக்தியால. சரி, இப்படி பண்ணும்போது என்னங்க ஆகும்? என்ன சேஞ்சஸ் உண்டாகும்? மன அழுத்தம் குறையும், தூக்கம் நல்லா வரும், அடுத்த நாள் லேசான மனநிலையா இருக்கும், வீட்டு சூழல்ல அமைதி காண்பீங்க. பலர் இதை தினமும் செஞ்சு நல்ல மாற்றத்தை உணர்ந்ததா சொல்றாங்க. நீங்க இரவு நேரத்துல பண்ணாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணாலும் சரி.
சரிங்க, இப்ப நான் சொன்னேன் இல்லையா அந்த விஷயம், இந்த விஷயத்த இதை செஞ்சு பாருங்க. மூன்று வரி ஆறு முறை முப்பது வினாடி உங்க அனுபவத்தை கமெண்ட்ல பகிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனா இருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் செய்யுங்க. நாளைக்கு திரும்பவும் ஒரு ஆன்மீக தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.